இந்த ஆவாரம் பூக்களை நாங்கள் வந்து பக்கத்து தோட்டத்து சைட்லேருந்து பறிச்சுட்டு வந்தோங்க. இந்த பூக்கள் வந்து நிறைய கிடைக்கிற டைமில் நாங்கள் வந்து பறித்து காய வச்சு பவுடராக செஞ்சுக்குவோங்க. அந்த பவுடரை வந்து அப்பப்போ வாரத்துக்கு ஒரு 2 to 3 முறை வந்து டீ போட்டு குடிப்போங்க. எப்படி டீ போடுறது அப்படிங்கிறத வர வீடியோஸில் பார்க்கலாங்க. ஆனால் பூக்களை வந்து பறிக்கும்போது தாங்க நிறைய இருக்கும், ஒரு மூட்டை தெரியும். ஆனால் பூக்களை வந்து க்ளீன் செஞ்சு அதை நம்ம காய வச்சோம் அப்படின்னா அந்த பூக்கள் வந்து ஒரு 100 கிராம் அளவு கூட வராதுங்க. ரொம்பவே குறைஞ்ச அளவு தான் கிடைக்கும். இந்த பூக்கள் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்ம உடம்புல உள்ள ஹார்மோன்ஸையும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மற்றவங்களும் சாப்பிட்லாம், சுகர்காரங்க தான் சாப்பிடணும்னு இல்லைங்க, எல்லாருமே குடிக்கலாம். இந்த ஆவாரம்பூ வந்து சற்று துவர்ப்பு சுவையுடன் தாங்க இருக்கும். துவர்ப்பு சுவை வந்து இருந்தாலே வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் வந்து சுகர் பேஷண்ட்லாம் ஏற்கனவே வந்து அவங்க டேப்லெட் எடுத்துகிட்டு தானே இருப்பாங்க. இந்த ஆவாரம் பூவையும் சேர்த்து சாப்பிட்டா அவங்க சுகர் அளவு வந்து நிறைய குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதனால் அவங்க டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்களாம் சாப்பிட்டுக்கலாம். இந்த பூக்களை வச்சு நிறைய ரெசிபி செய்யலாங்க. நீங்களாம் என்னென்ன ரெசிபி செய்வீங்கங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. இந்த காய வச்சு அந்த பவுடர் இருக்குங்களா, அதை வச்சு நம்ம இட்லி பொடிலாம் தயார் பண்ணும்போது அது கூடயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பண்ணிவிட்டு நம்ம தோசையில் கூட மிக்ஸ் பண்ணி பொடி தோசையாக சாப்பிட்டுக்கலாம். அப்பப்போ நம்ம டீ குடிச்சிக்கலாங்க. இது குளியல் பவுடர்லேயும் குழந்தைங்களுக்கு சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஹேர் ஆயிலில் கூட இதை மிக்ஸ் பண்ணி இது பண்ணுறாங்கங்க. ஃப்ரெஷ் பூவையும் டீ போட்டு குடிக்கலாங்க. ட்ரையான பூக்களையுமே டீ போட்டு குடிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள்